பக்கத்துல இருக்காங்க. சின்னதம்பி அப்படியே ஒரு மாதிரி சீக்கிரமா எங்க சின்னம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் யாரையுமே காப்பாற்ற முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோ, ஊர்க்காரங்க வந்துட்டாங்க, அவங்க கண்டிப்பா உங்களை சாகடிச்சிருவாங்க. நீங்க இப்ப என்ன பண்ற, அந்த அம்மன் கழுத்துல இருக்க தாலி எடுத்து சின்னம்மா கழுத்துல கட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ சின்னம்மா எனக்கு சாமி மாதிரி, நீங்க எப்படி தாலி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதம்பி சொல்றாரு. இங்க பாருப்பா, அந்த பொண்ணு நீ உயிரோட காப்பாத்தணும், இது ஒரே ஒரு வழிதான். இல்ல அந்த பொண்ணை இங்க இருந்து அப்படியே சாகடிச்சுதான் அனுப்புவாங்க, வேற வழியே கிடையாது. இந்த கோயிலுக்குள்ள விதவை பெண் வரவே கூடாது. இந்த பொண்ணு வந்திருக்கு, நீ தாலி கட்டி தான் ஆகணும். வேணா கொஞ்ச நேரம் க- கழிச்சு கூட நீ வந்து அந்த தாலியை கட்டி உண்டியில போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க அந்த வைத்தியர் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, என்னால முடியாது அப்படின்னு சின்னதம்பி சொல்றாங்க. என்னப்பா பேசிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, ஏதாவது ஒரு வழி பண்ணி, இல்லைன்னா உங்க நாச்சியார் கூட காப்பாத்தவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. போறாரு, போயிட்டு அந்த தாலி எடுத்துட்டு வர்றாரு. கடவுளே என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துளசியோட கழுத்துல கட்டாரு. கட்டிட்ட உடனே அப்படியே துளசி கொஞ்ச நேரத்துல அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்ட உடனே இங்க என்ன என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு தாலியை பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி டென்ஷனே அடிக்கிறாங்க போட்டு ஒரு அடி. சின்னதம்பி அடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருமா, எதுக்கு அவன் அடிக்கிற, நான் தான் உன் கழுத்துல தாலி கட்ட சொன்னேன், அவன் மேல நீ கை வைக்கவே கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ இன்னைக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க தெரியுமா, இந்த ஊர்க்காரங்கிட்டாலையும் மாட்டிக்கிட்ட அவ்வளவுதான் நீ. நான் தான் தாலியை கட்ட சொன்னேன், அதான் தான் அந்த பையன் கட்டினான், அவன் மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் நீ எப்படி என் கழுத்துல தாலி கட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கத்துறாங்க. உம் இல்ல நாச்சியார் அம்மாவும் காப்பாத்தணும்ல, அவங்களும் அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அதனாலதான் இந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான், நல்லா தெரிஞ்சுக்கோ, இது எதையுமே இப்ப வரவங்க கிட்ட சொல்லக்கூடாது, அமைதியா தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அந்த பாட்டி. அப்படியே அமைதியா இருக்காங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க. என்னடா கதவெல்லாம் திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே யார் நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, ஒரு பொண்ணு உள்ள வந்தது விதவை பெண்ணுன்னு சொன்னா, அப்ப என்ன இந்த பொண்ணு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரங்க கேக்குறாங்க. அதுவா, ஆஹ் இந்த பொண்ணு வந்து மருந்து வாங்கிட்டு வந்தது, யாரோ இந்த பொண்ணை தெத்திட்டு வந்திருக்காங்க, பயத்துல அது கோயிலுக்குள்ள வந்து பூந்துடுச்சு, இந்த பொண்ணுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, அவங்க வீட்டுக்காரர் தோ தான் இருக்காரு, இன்னும் அந்த தாலி கூட இவங்க மாத்தவே இல்லை, புதுசா கல்யாணம் ஆனவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்றாங்க. ஏன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஊர்க்காரங்க கேக்குறாங்க. ஆமா ஆமா, இவங்க ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான், மருந்து வாங்குறதுக்காக வந்தாங்க, நான் தான் மருந்து கொடுத்தேன், அந்த மருந்து இப்படி ஏதோ கோயில் உள்ள விழுந்துட்டு இருக்கு, அதனால கதவை அந்த பொண்ணு உடைச்சிட்டு உள்ள வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்படியா, இந்த ஊருக்குள்ள ரொம்ப நேரம் இங்க இருக்கக்கூடாது, போங்க இங்கிருந்து அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அங்க வந்து அப்படியே போறாங்க. சின்னம்மா எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், ஃபர்ஸ்ட் போயிட்டு நாம நாச்சியார் உங்களை காப்பாத்தணும் வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ரெண்டு பேருமே மருந்து எடுத்துட்டு போறாங்க. போயிட்டு மருந்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி வாங்கி கொடுக்குறாங்க. அபிராமி அப்படியே பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியா நாச்சியார் வந்து உயிர் தப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனா கழுத்துல தாலியை பாக்குறாங்க. பார்த்தோன்னே அபிராமி டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இது, தாலி இருக்கு கழுத்துல அப்படின்னு துளசியை கேக்குறாங்க. துளசி எதுவுமே பேசவே இல்லை. நான் சின்னதம்பி எதுவுமே பேசவில்லை. என்ன உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்க எல்லாருமே சேர்ந்து கேக்குறாங்க. ஆமா, நான் தான் துளசி அம்மா கழுத்துல தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு உம் சின்னதம்பி சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது அபிராமிக்கு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ போய் துளசியை காப்பாத்துன்னு சொன்னேன், கடைசியில தாலியை கட்டி கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பயங்கரமா கோவப்படுறாங்க, அடிக்க போறாங்க. இங்க பாருங்க, என்னை அடிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேனோ அதை கேளுங்க. இவன் நீ இவங்க வந்து தெரியாம கோயிலுக்குள்ள போயிட்டாங்க. அந்த கோயிலுக்குள்ள விதவை பெண்லாம் போகக்கூடாதான். அதனாலதான் உம் அங்க ஒரு பைத்தியம்மா வந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க தாலி கட்டு, அப்பதான் இந்த பொண்ணு உயிரோட கூட்டிட்டு போக முடியும்னு. நான் வந்து சின்னம்மாவை உயிரோட காப்பாத்தணுன்றதுக்காக தான் நான் தாலி கட்டினேன், நான் வேணும்னு எதுவுமே பண்ணல அப்படின்னு சின்னதம்பி சொல்றாரு. அதை கேட்டோன்னே என்ன நடந்தாலும் நீ எப்படி என் மருமகளை கல்யாணம் பண்ணியிருப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், நான் செத்தா கூட பரவாயில்ல, அவளே செத்தா கூட பரவாயில்ல, நீ எப்படி தாலி கட்டுவ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பயங்கரமா கத்துறாங்க.